கர்நாடகா மாநிலத்தில் காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் திருமணமான சில மணி நேரங்களிலேயே ஒருவரை ஒருவர் கத்தியால் குத்தி கொல்ல முயன்ற சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோலார் தங்கவயல் செம்பரனஹள்ளி கிராமத்தை சேர்ந்த நவீன்குமார், லிகிதாஸ்ரீ இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இரு வீட்டார் சம்மதத்துடன் ஆண்டர்சன்பேட்டை பகுதியிலுள்ள ஒரு மண்டபத்தில்தான் திருமணமும் நடந்துள்ளது. மணமகன் வீட்டில் கலகலப்பாக இருந்த தம்பதி இரவு நேரத்தில் படுக்கை அறைக்கு சென்றபோது நவீன்குமார் லிகிதாவிடையே கருத்து வேறுபாடு எழுந்துள்ளது. தகராறாகி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு மாறி மாறி கத்தியாலும் குத்திக் கொண்டுள்ளனர். அறையின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்ததால் குடும்பத்தினரால் தடுக்க முடியவில்லை. கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தபோது இருவருமே இரத்த வெள்ளத்தில் மயங்கிய நிலையில் கிடந்த நிலையில் உடனடியாக அவர்களை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் போகும் வழியிலேயே இளம்பெண்ணான லிகிதா ஸ்ரீ பரிதாபமாக உயிரிழந்தார். நவீன்குமாருக்கு தற்போது தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.